வாங்க மக்களே, இன்றைக்கி வந்து மட்டன் கட்லெட் செய்வோம். மட்டன் வந்து ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, அவ்வளோதாங்க. இதில் அடுத்தது 2 உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் எடுத்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த பச்சை கறியை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பொடியாக வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா அந்த கொத்துக்கறிக்கு வர்ற மாதிரி நல்லா குட்டி குட்டியாக நல்லா கட் ஆயிருச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது இதில் நீங்கள் தேவையான அளவுல தேவையானது என்னென்னங்கிறத பாருங்கள். 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்ததை அப்படியே உள்ளே அதையும் போட்டுட்டு, அப்புறம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் போட்டுட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் உங்களுக்கு அந்த வீடியோ காட்டலை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டேன். அப்புறம் வத்தல் பொடி, சீரக பொடி போட்டுட்டு கொஞ்சம் கரம் மசாலா பொடியும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு உப்பு தேவையான அளவை நல்லா போட்டுட்டு அப்படியே கையை வச்சு கொஞ்சம் அடுத்து கொஞ்சம் மிளகு, குறுமிளகு போட்டிருக்கேன் நான், அதுவும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் காரத்துக்கு இதுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நல்லா கச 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 கசன்னு பிசைஞ்சு எடுத்துட்டு அடுத்தது நல்லா இந்த மாதிரி கையில் எடுத்து வச்சு நல்லா உருண்டை உருட்டிக்கோங்க. அழகாக உருண்டை உருட்டிட்டு அப்படி தட்டி எடுத்துட்டு நம்ம கட்லெட் ஷேப்லேயே அப்படியே பண்ணிக்கோங்க. அப்படியே எல்லாத்தையுமே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ பாருங்கள், ரெடி பண்ணி வச்சாச்சு எல்லாத்தையுமே. இது வந்து ஸ்கூல் விட்டு வந்த உடனேயும், காலேஜ் விட்டு வந்த உடனே, ஆஃபீஸ் விட்டு வந்த உடனேயும் இது வந்து ஈஸியாக நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம் பிள்ளைங்களுக்கு. இப்போ நான் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கிறேன், இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டில் எதுனாலும் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் ப்ரெட் க்ரம்ஸ் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். ப்ரெட்டை வந்து நல்லா மிக்சியில் ஓட்டிட்டு அதை வந்து அந்த பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க, ப்ரெட் க்ரம்ஸு. அவ்வளோதாங்க, இதுதான் தேவையானது. பார்ப்போம் அடுத்தது. இப்போ நம்ம அழகாக எடுத்து வச்சுருக்கிற அந்த கட்லெட்டுடைய பேட்டிஸ் எடுத்து அப்படியே உள்ளே போட்டுட்டு அந்த மைதா மாவோ அல்லது கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டில் ஏதோ ஒரு மாவை நீங்கள் கலந்துக்கோங்க. கலந்துட்டு அப்புறம் இதில் அப்படியே இப்படி ஒரு துவைச்சி அப்படி ஒரு துவைச்சிட்டு எடுத்துட்டு நம்ம வந்து அடுப்பை வந்து அடுப்பில் வந்து நம்ம பாத்திரத்தில் வச்சு எண்ணெயை ஹீட் பண்ணி வச்சுருக்கேங்க. ரொம்ப ஹீட் பண்ணக்கூடாது இந்த கட்லெட்டுக்கு, லைட்டாக தான் ஹீட் பண்ணணும். அப்புறம் பாருங்கள், அழகாக அப்படியே திருப்பி விடுங்க. லைட்டாக செவந்த உடனே திருப்பி போட்டு எடுத்துட்டிங்கன்னா அப்படியே சூப்பராக நம்மளுக்கு மட்டன் கட்லெட் ரெடி.